என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு அழகு குறிப்பு பகுதி ஒன்று. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் முதல் ஏழு வசனங்கள். அழகு குறிப்பு. மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராதிருக்க கடவது. ஒன்று பேதுரு மூன்று மூன்று. ஆண்களுடைய அலங்காரம் பற்றி பேசாத வேதம் பெண்களுக்கு மட்டும் குறிப்பாக அலங்காரம் பற்றி புத்தி சொல்கிறது. ஏன்? பெண்கள் அலங்கார பிரியர்களாய் இருப்பதனால் என்பதே சரியான ஆனால் கசப்பான பதில். பெண்கள் மட்டும் கூடுதலாய் அலங்கரிக்கிறார்கள், அதற்கு கூடுதலான பணம் செலவழிக்கிறார்கள், கூடுதலான காலத்தை விரயம் செய்கிறார்கள் என்பதை மையமாக கொண்டு ஆயிரக்கணக்கான நகைச்சுவை துணுக்குகள் வாட்ஸ்அப் வரை வந்துவிட்டன. ஆனால் இன்னமும் சில பெண்களும் மாறவில்லை. பெண்ணுக்கு ஐம்பது சவரன் போடுங்கள், நூறு சவரன் போடுங்கள் என்று கேட்கிற தமிழ் சமுதாயமும் மாறவில்லை. ஆண்களுக்கு கொடுப்பது போல சொத்துரிமை கொடுத்தால் என்ன? பெண்களுக்கு ஏன் அசையும் சொத்தாகிய நகைகளையே கொடுக்கிறோம் என்பது நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. தவிர பெண்ணுக்கு மட்டும் அறிவை விட அழகே முக்கியம் என்று இலக்கணம் வகுத்து கொண்டு பெண் பார்க்கிறோம். எனவே ஆடை அணிகலன்களால் அவள் தன்னை அழகுபடுத்தி கொண்டே இருக்கிறாள். ஆனால் சில கண்ணியமான பெண்களும் நன்கு படித்துவிட்டு உயர் பதவியிலுள்ள சில பெண்களும் பகட்டில்லாத நூல் புடவையுடன் சுத்தமாகவும் கச்சிதமாகவும் காட்சியளிக்கும் போது நம் மனம் அவர்களை உண்மையாகவே மதிக்கிறது என்பது உண்மை. வீட்டு முற்றத்தில் கோலம் போட்டு அலங்கரிப்பதில் சமய சம்பந்தமான அடையாளம் எதுவும் இல்லாவிட்டாலும் கிறிஸ்தவர்களின் வீடு என்பதை தனித்து காட்ட வேண்டும் என்று கோலத்தை தவிர்ப்பவர்கள் பட்டு அணிவதை குறித்து அதே மாதிரி சிந்தித்து பார்க்கலாமே.
பொன்னாபரணங்கள் பெண்களின் பாதுகாப்புக்கும் ஊறு விளைவிக்கிறது. உடை உடுத்துவதிலும் சில புதுமைகள் கண்ணியமானவையா இல்லை. பக்தி என்பது நாம் செய்கிற ஒவ்வொன்றிலும் மிளிர வேண்டும். ஆவியிலும் எளிமை வேண்டும், ஆடையிலும் எளிமை வேண்டும். பரிசுத்த அலங்காரம் வேண்டும், ஆடம்பர அலங்காரம் வேண்டாம். பரிசுத்த அலங்காரம் வேண்டும், ஆடம்பர அலங்காரம் வேண்டாம்.
பொன்னும் வெள்ளியும் வேண்டாமே, அடக்கம் அமைதி வேண்டுமே, பரிசுத்தம் போதுமே, எளிமை பெருமை அறிப்பெண்ணே. அழகு பெரிதல்ல உம் அன்பு பெரிதம்மா, அழகு பெரிதல்ல உம் அன்பு பெரிதம்மா. பொன்னும் வெள்ளியும் வேண்டாமே, அடக்கம் அமைதி வேண்டுமே, பரிசுத்தம் போதுமே, எளிமை பெருமை அறிப்பெண்ணே.
ஜபம். அப்பா பிதாவே, நான் எதை அணிந்தாலும் உடுத்தினாலும் அது உமக்குள் அடக்கமானதாய் இருக்கட்டும். ஆமேன்.